ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் இருபத்தி ஆறு. இஸ்லாமிய அவுலியா. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள்வேடாவுக்கு அருகில் இருக்கும் பட்டர்வதன் என்னும் வனப்பகுதியில் தங்கியிருந்தார். இஸ்லாமியர் ஒருவர் எப்போதும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக வருவார். அந்த இஸ்லாமியர் பரம ஏழை. அவர் வீடு வீடாக சென்று யாசகம் பெற்று உணவருந்துவார். அவர் சுவாமிக்கு புகைக்குழாய், மண்குழாய், புகையிலை நிரப்பி புகைப்பிடிக்க பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் தயாரித்து கொடுப்பார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் எப்போதாவது விரும்பி புகைப்பிடிப்பது உண்டு. ஒரு முறை அவ்வாறு அவர் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக காட்டுக்கு சென்றபோது அவருடைய சேவைகளால் ஸ்ரீ சுவாமிகள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தன் திருக்கரங்களால் அந்த இஸ்லாமியரின் தலையை தொட்டார். அவர் உடனடியாக சமாதி நிலைக்கு சென்றார். என்ன ஒரு பேரதிர்ஷ்டம்! சிறு சேவைகளானாலே மகிழ்ச்சி அடையும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அந்த இஸ்லாமியரை உன்னதமான நிலைக்கு கொண்டு சென்றார். அவர் பின்னாட்களில் அவுலியா என்று அழைக்கப்படும் இஸ்லாமிய துறவியானார். அவர் இடம் இடமாக அலைந்து கொண்டு வெளித்தோற்றத்தில் ஒரு பித்து போல தெரிந்தாலும் அவர் உண்மையில் ஒரு மகா யோக நிலையில் இருந்தார். இந்த இஸ்லாமியர் பின்னர் பண்டரிபுரம், சதாரா போன்ற இடங்களுக்கு பயணம் செய்து இறுதியில் கிருஷ்ணா நதியின் கரையில் நிரந்தரமாக தங்கினார். அவருடைய வினோதமான தோற்றத்தினால் ஊரில் உள்ளவர்கள் அனைவருக்கும் அவரை அடையாளம் தெரிந்திருந்தது. அவர் எப்போதும் தனிமையை விரும்பினார். அவர் அனைவர் மீதும் கற்களை வீசி எறிவார். அப்படி செய்தால் எவருக்கு அவருக்கு அருகில் வரமாட்டார்கள் என்பதனால் அவ்வாறு நடந்து கொள்வார். அவர் கற்களை தூக்கி வீசும்போது யாருக்கும் காயம் ஏற்படாதவாறு வீசுவார். அப்படி தெரியாமல் யார் மீதாவது கற்கள் பட்டுவிட்டால் அவர்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக நினைத்துக் கொள்வார்கள். தங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும் என்று நம்பினர். நாம் மனதார செய்யும் சிறு சிறு சேவைகளில் கூட மிகவும் மகிழ்ச்சி அடைந்து மிகப்பெரிய வரங்களை அள்ளித் தருவதில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு இணை அவர் மட்டுமே. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.